அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவு. ஆமாங்க, கடந்த ஒரு வார காலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா என்னை சுற்றி ஒரு சில கேள்விகள் மிக அதிகமாகவே வந்து கொண்டே இருக்குதுன்னு சொல்லலாம். ஆமாங்க, தீராத கஷ்டங்களுக்கான ஒரு நிவர்த்தி அப்படின்னா அது என்னவா இருக்கும் அப்படின்னு எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆன நீங்களாக இருக்கட்டும், இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா என்னுடைய ஒரு தெரிந்த உறவுகளாக இருக்கட்டும், தோழமை வட்டமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விதமான கவலைகள், மன கஷ்டங்கள், போராட்டங்கள் இருந்த வண்ணமே இருக்குது. என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த ஒரு கேள்வி அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா காதில் ஒலித்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாம். இதற்கான ஒரு தீர்வாக நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, எம்பெருமான் முருகருடைய அருளாசி இருந்தால் கண்டிப்பாக வேதனைகள் குறையும், கஷ்டங்கள் மறையும்னு சொல்லலாங்க. ஆமாங்க, அதுலேயும் முருகரை நினைத்து நாம் செய்யக்கூடிய ஒரு 48 நாள் அந்த ஒரு அற்புதமான வழிபாடு, ரகசிய வழிபாடு நமக்கு இருக்கக்கூடிய மனக்கவலைகளை போக்கி வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான ஒரே ஒரு நாள் நமக்கு கிடைத்தா கூட ஒரு ஆனந்தம் தானே. அந்த ஒரு நாள் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் முருகா உன் திருவடி சரணம்னு சொல்லி அவரை போய் பார்க்கும் பொழுது நல்லா இருக்க முருகா, எனக்கு எந்த கவலையும் இல்லை, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அந்த 49வது நாள் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை 48 நாள் நம்ம செய்யக்கூடிய விரத முறைகள் சரியாக கடைபிடித்தோம் அப்படின்னா 49வது நாள் முருகருடைய திருவடியை போய் சரணம் அடைந்துட்டு அவர்கிட்ட நன்றி சொல்ல முடியும், எனது கஷ்டங்கள் தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி. என்ன செய்யணும், தமிழ்கடவுளான முருகப்பெருமானை எப்படியெல்லாம் வழிபாடு செய்தால் பிரச்சனைகள் தீரும் அப்படின்றத பார்ப்போம். அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை தான் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் அத்தனை அத்தனை துன்பங்களும் விலகிவிடும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நாளுக்கு நாள் பார்த்தோம் அப்படின்னா முருகரை வழிபாடு செய்யக்கூடிய நல்ல உள்ளங்கள் அதிகரித்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாம். அதுலேயும் முருகப்பெருமானுக்கு ஒரு 48 நாட்கள் விரதம் இருந்தோம் அப்படின்னா முருகர்கிட்ட வேண்டிய வரங்கள் நமக்கு கிடைக்கும். அது ஒரு எளிய வழிபாடு அப்படின்னு சொல்லலாங்க. அவருடைய அருளும் அவரது வேண்டுதல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேண்டுதலாகவே இருக்கும்னு சொல்லலாங்க. ஆமாங்க, என்ன பிரச்சனை தீரணும், என்ன வரம் வேணும் அப்படின்னாலும் சரி, கலியுக தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது முருகப்பெருமான் தான். அவர்கிட்ட கண்டிப்பாக முறையிட்டோம் அப்படின்னா நமக்கு அது கண்டிப்பாக நடக்கும்னே சொல்லலாங்க. எல்லா விதமான தெய்வங்களுமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குள் அடங்கும்னு சொல்லப்படுது. முருகனை வழிபட்டாலே அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏற்ப முருகப்பெருமானை நம்பிக்கையுடன் எளிமையான முறையில் மனதார வழிபாடு செய்தோம் அப்படின்னா வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது அப்படியே தீரும். சரி, என்ன செய்யலாம் அப்படின்றத பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் உண்மையிலேயே நான் சொல்லக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகளில் இருக்கீங்க அப்படின்னா மறந்துடாமல் கீழே கமெண்ட்ஸில் உங்களது குறைகள் தீரணும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. முருகப்பெருமான் கிட்ட என்ன வேண்டிக்கிட்டு இருக்கீங்களோ, என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எழுதுங்க. அதை நடந்த மாதிரி நினைத்து எழுதுங்க.
முருகா சரணம், திருவடி சரணம், முருகா சரணம் மட்டும் கூட நீங்கள் எழுதினாலும் போதும். இந்த பதிவை மறந்துடாமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு 4 பேருக்கு இதை பகிர்ந்து பாருங்கள். வாழ்க்கையில் கஷ்டங்கள் உடனடியாகவே குறைய தொடங்கும். பண கஷ்டம், வேலையில் பிரச்சனை, வேலையில் நிரந்தரம் இல்லாத ஒரு நிலை அப்படின்னு இருக்கக்கூடியவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வேல் இருக்கும் இல்லையா, அங்கே எலும்புச்சம்பழத்தை வந்து சொருகிட்டு வாங்க. அதுலேயும் கிருத்திகை அன்னைக்கு செய்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய அளவில் வேல் வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணுங்கள். அது ஒன்று பித்தளை வேலாக இருக்கணும், இல்லைன்னா வெள்ளி வேலாக இருக்கணும். வீட்டில் சிறிய அளவில் வேல் வாங்கி வைத்து பூஜை பண்ணிட்டோம், அதாவது தண்ணீர் பால் விட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு 2 எலுமிச்சம்பழங்களையும் பிழிந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி அபிஷேகம் செய்ய முடியாதவங்க 2 எலுமிச்சம்பழங்களை வாங்கி முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகனுடைய காலடியில் வைத்து 11 முறை அவரது சன்னதியை சுற்றி வந்து வழிபாடு செய்யுங்க. எலுமிச்சம்பழத்தை தானம் கொடுக்கறதும் ரொம்பவே நல்லது. இது வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா நீங்கள் முருகருடைய ஆலயத்திற்கு சென்று முருகர்கிட்ட தேன் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்ய கொடுத்துட்டு வாங்க. தீராத அனைத்து வகையான பிரச்சனைகளுக்குமே பார்த்தீங்கன்னா 48 நாள் நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு நிச்சயமாகவே கொண்டு வந்து கொடுக்கும். என்ன செய்யலாம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி முதல்ல வந்து முருகருடைய ஆலயத்திற்கு சென்று இன்று முதல் என்று நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ அன்று முதல் நான் 48 நாள் விரதம் இருக்க போகிறேன். இப்போ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்குன்னா இன்னையிலேருந்து ஆரம்பிக்கலாம். கிருத்திகை நட்சத்திரமாக இருக்குன்னா அன்னையிலேருந்து ஆரம்பிக்கலாம். ஷஷ்டிலேருந்துனா தாராளமாக ஆரம்பிக்கலாம். முருகருடைய ஆலயத்திற்கு சென்று நான் ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க போகிறேன், இந்த ஒரு காரியம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை நினச்சி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோவிலில் போய் சொல்லிட்டு வந்து நீங்கள் உங்கள் விரத வழிபாட்டு முறையை ஆரம்பிங்க. முதல்ல காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் தொடர்ந்து 48 நாட்கள் நிச்சயமாக எழுந்தே ஆகணுங்க. கஷ்டம்தான் கடினம்தான் என்றாலும் அதை செய்தால் மட்டும்தான் அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். எப்போவுமே இறைவனை நோக்கி நம்மளுடைய நேரம் எனர்ஜின்னு சொல்லுவோம், ஆற்றலை செலுத்தினோம் அப்படின்னா இறைவன் நமக்கு தேவையானதை அப்படியே கொடுப்பார். இதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுந்து முருகரை நினைத்து அழகாக வீட்டு பூஜையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு முருகருடைய படத்திற்கு அழகான வாசனை மலர்ந்த ஒரு பூக்களை சாத்திட்டு முருகருக்கு முன்பு அமர்ந்து முருகா மனதில் இருக்கக்கூடிய குறைகள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னு மனதார சொல்லி பாருங்க. முருகருடைய மந்திரங்களும் ஸ்லோகங்களும் இருந்தால் கண்டிப்பாக அதை சொல்லிக்கிட்டே வாங்க. சொல்ல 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முருகருடைய ஆற்றல் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும்னே சொல்லலாங்க. தேன் வாங்கி கொடுங்க. ஆலயத்திற்கு அப்பப்போ போகும்பொழுது பால் வாங்கி கொடுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு தடவை ஆலயத்திற்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா 48 நாட்கள் கழித்து தான் போகணும்னு கிடையாது. வார வாரம் போயிட்டு வாங்க. முடிஞ்சால் தினசரி போயிட்டு வாங்க. 3 நாளைக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. முடிஞ்சால் கண்டிப்பாக டெய்லி கூட நீங்கள் போயிட்டு வரலாம்.
இப்போது காலையில் எழுந்தாச்சு, விளக்கு போட்டாச்சு, முருகர்கிட்ட அமர்ந்து நமது பிரச்சனைகளை பற்றி பேசியாச்சு, அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அவருடைய மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் சொல்லியாச்சு. அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னா, ஏதாவது ஒரு வேளை உணவை தவிர்க்கிறது. அதாவது நம்ம நல்லா நிறைய சாப்பிட்டு நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜி எவ்வளவோ இருக்கும். ஸோ அதனால் ஒரு வேளை சாப்பிடாதனால நமக்கு எந்த பாதிப்பும் வரப்போகிறது கிடையாது. கர்ப்பிணிகள், குழந்தைகள், வயதானவர்கள் இதை தவிர்த்துருங்க. மற்றவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். நான் ஒரு வேளை உணவை தவிர்த்துடுங்க. அது இரவு உணவாக இருக்கிறது ரொம்ப நல்லது. காலையில் சாப்பிடுங்க, மதிய வெளியில் சாப்பிடுங்க, இரவு உணவை தவிர்த்துடுங்க. தவிர்த்துட்டு அந்த ஒரு வேளை விரத சொல்லுவோம் நம்ம, அதுக்கு மட்டும் தவிர்த்துட்டு முடியல அப்படின்னா ஒரு பழம் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லைனா ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கோங்க, போதும். இது இரவு வேளையில். திரும்பவும் மறுநாள் காலையில் அழகாக எந்திரிச்சிட்டு நம்ம முருகனை நினைத்து பூஜை செய்ய போகிறோம். இப்படி தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் நம்ம செய்து வர செய்து வர பார்த்தீங்கன்னா நமது கர்மான்னு சொல்லுவோம் நம்ம, நமக்கு இதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிரபஞ்ச விதிப்படி நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு செய்ய கொடுத்துருப்பாங்க. நம்ம என்றிலிருந்து நமது உடலையும் மனதையும் வருத்தி ஒரு விஷயத்தை நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோமோ அன்னைக்கு நமது கர்ம வினைகள் குறைய ஆரம்பிச்சிடும். இப்படி செய்ய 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 பார்த்தீங்கன்னா நமக்கே நம்ம மனதிற்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி எழும்பும். நம்மளை அறியாமல் நம்மளே கடின உழைப்பை வந்து மேற்கொள்ளுவோம். காலையில் எழுந்திருக்கிறதால நிறைய நேரம் கிடைக்கும். அந்த நேரத்தை உபயோகமாக செலவழிக்க நம்ம ஆரம்பிப்போம். அப்படி செய்யும் பொழுதே பார்த்தீங்கன்னா வருமானம் பெருகும். வருமானம் பெருகிருச்சு அப்படின்னா அது வந்து ஒரு சேமிப்பாக மாறும். சேமிப்பு நமக்கு வாழ்க்கையில் என்றுமே நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். ஆக இந்த ஒரு 48 நாட்கள் விரத முறையை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எந்த வேண்டுதலாக இருக்கட்டும், அது அப்படியே 49வது நாள் வரும்பொழுது நடந்து முடிஞ்சிருக்குங்க. நீங்கள் வேணா சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் பாருங்கள் நடக்கக்கூடிய மாற்றம். மாற்றம் அப்படின்னா ஏதோ போகிற போக்கில் நமக்கு நடக்கிறது கிடையாதுங்க. அதற்கு பொறுமை முக்கியம்னு சொல்லுவாங்க. பொறுமையோடு நிதானமாக அமைதியாக காத்துருங்க, நிச்சயம் மாறும். நாட்கள் மாற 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 வாழ்க்கையில் ஒளி மிளிர்ந்து கொண்டே செல்லும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. முழு நம்பிக்கையோடு முருகன் மேல் பாரத்தை போட்டு விரதத்தை ஆரம்பிச்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு அனைத்தும் வெற்றியே. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.